துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சிற்பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமல.
அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் முதற்கண் பணிவான வணக்கங்கள். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது கந்த சஷ்டி கவசத்தில் விநாயகர் அகவல் உள்ளதா இல்லையா? நிறைய மக்கள் படிக்கும் பொழுது துதிப்போர்க்கு வல்வினை போம் என்பதை விநாயகர் அகவலாக நினைத்து படிக்கின்றார்கள். இதனால் பெரிதாக தவறில்லை என்றாலும் ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுது நாம் பொருளுணர்ந்து படிப்பது மிகவும் நல்லது. ஆகையினால் முதலில் நாம் விநாயகர் அகவல் இருக்கிறதா என்று பார்ப்போம். இதில் முதலில் உள்ளது துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம் தன்னை அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. எவ்வளவு ஆழமான கருத்துக்கள்! சாதாரணமாக பிரித்து பிரித்து படித்தாலே இக்கருத்துக்கள் அனைத்தும் நமக்கு விளங்கும். கந்த சஷ்டி விழாவில் வந்து பாலன்தேவராயன் ஐயன் எழுதிய இப்பாடல் தான் கந்த சஷ்டி கவசம். இதில் முதலில் மூன்று மக்களுக்காக எழுதியுள்ளார். யார் அந்த மூன்று மக்கள் என்று கேட்கிறீர்களா? சாதாரண பாமர மக்கள். பாமர மக்கள், எனக்கு எழுத படிக்க கூட தெரியாதுங்க, நான் எப்படிங்க இதை பாடுறது அப்படிங்கிற மக்களுக்காகவும், எனக்கு ஓரளவுக்கு பாட்டா படிக்கணுங்க, ஆனா எனக்கு டைமே கிடையாது, நான் வேலை செஞ்சுக்கிட்டே நான் படிக்கணும் அப்படின்றவங்களுக்கும், நிஷ்டையா இருந்து தியானத்துல இருந்து சித்து நிலையில இறைவனை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற பக்தர்களுக்கும் எழுதியிருக்கும் பாடல்தான் இது. ஐயன் எவ்வளவு அழகாக இந்த நான்கு வரியிலேயே மூன்று விதமான மக்களுக்கு கொடுத்துள்ளார் பாருங்களேன். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம். சாதாரணமாக நீங்கள் வாய்விட்டு புத்தகத்தை பார்த்தோ பார்க்காமலோ வாய்விட்டு நான் சத்தமா சொன்னாதாங்க எனக்கு பக்தி வரும், அப்பதாங்க எனக்கு சாமி கும்பிட்டா மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக துதிப்போர்க்கு வல்வினை போம். நீங்க சாதாரணமா பாடுனீங்கனாலே வல்வினைகள், வல்வினைகள்னா என்ன? வினைகள் எவ்வளவு கொடுமையான கடினமான வினைகளாக இருந்தாலும் ஒரு நிமிடத்தில் ஓடி போகும். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம். துன்பம் என்பது பக்கத்திலேயே வராது. இது முதல் நிலை மக்களுக்கு. இரண்டாம் நிலை மக்களுக்கு எவ்வளவு அருமையான வார்த்தைகள் பாருங்களேன். நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும். நான் வேலை செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்க முடியும், என்னால சத்தமாலாம் படிக்க முடியாது, நான் இன்னொருத்தவங்களுக்கு தெரியாம கூட படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா மனசார மனசு உள்ள வார்த்தை இல்லாம சொல்றவங்களுக்கு பலன் அதிகங்க. வார்த்தையோட சொல்றவங்களை விட வார்த்தை இல்லாமல் மனதளவில் சொல்பவர்களுக்கு மிகவும் பலன் அதிகம். நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும். நல்லா கவனிங்க, நீங்க வாய் விட்டு சொல்றதை விட வாய் விட்டு சொல்லாம இருக்கிறவங்களுக்கு மிகவும் பலன் அதிகம். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இந்த இருவரை விட மூன்றாம் நிலை மக்களுக்கு சொல்றாரு பாருங்க ஐயன். ஆஹா, என்ன அருமையா சொல்றாரு பாருங்க. நிஷ்டையும் கைகூடும். அப்பா, நீ சாதாரண தியானத்துல பண்ணாலே உன்னை சித்து நிலைக்கு கொண்டு போகும் நிஷ்டை. நிஷ்டைன்ற உயர்ந்த இடத்துல நீங்க அமைதியா பேசாம கண்ணை மூடி தியான நிலையில உட்காரும் போது நிஷ்டையும் கை கூடும். நிமலர் அருள். நிமலர்னா என்னங்க? தூய்மையானவர், கள்ளம் கபடமற்றவர். எம்பெருமான் முருகன் கள்ளம் கபடமற்ற இறைவன். கள்ளம் கபடமற்ற அந்த இறைவன் நமக்காக ஓடி வருவார். மூன்று நிலை மக்களுக்குமே ஓடி வருவார். முதல் நான்கு வரியிலேயே ஒரு பாட்டுக்கு இவ்வளவு விளக்கத்தை கொடுக்க முடியுமா? ஆஹா, ஐயனால மட்டும்தான் முடியும். இப்பொழுது மூன்று வரிக்கு மூன்று நிலை மக்களுக்கு ஐயன் எழுதியுள்ளார். துதிப்போர்க்கு வல்வினை போம் பார்த்தாச்சு, துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும் பார்த்தாச்சு, நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரர் இடர் தீர. அமரர்னா யாருங்க? தேவேந்திரர். தேவேந்திரரோட பிரச்சனையே தீர்த்த இறைவன். நம்ம சாதாரண மக்களுங்க, நம்ம பிரச்சனையை தீர்த்து வைக்க மாட்டாரா? நம்மளது அவ்வளோ பெரிய பிரச்சனையா? தேவேந்திரனை விட நம்மளுக்கு பெரிய பிரச்சனையா சொல்லுங்க. அமரர்கள் அனைவரின் குறை தீர்ப்பதற்காக கிரௌஞ்சம் மலையையே உடைச்சவர் முருகப்பெருமான். நம்மளோட பிரச்சனையெல்லாம் மலையளவுலாம் இல்லைங்க, அவருக்கு ரொம்ப தூசி தான். அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. இப்படி அனைத்து விதமான மக்களின் பிரச்சனைகள் அனைத்தையும், மக்கள் மட்டும் இல்லைங்க, அமரர் தேவேந்திரர். அப்ப தேவேந்திரர் அளவுக்கு அவர் பிரச்சனைகளை தீர்க்க வல்லவர்னா சாதாரண சாதாரண நம்ம மக்கள் மக்கள் மட்டும் இல்லாம எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் உள்ளது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் நம்ம அனைத்து மக்களோட, மக்கள் மட்டும் இல்லைங்க, அனைத்து உயிரினங்களோட பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லவர் எம்பெருமான் முருகன் என்பதை இப்பாட்டில் தெளிவாக நான்கே வரியில் ஐயன் கூறியுள்ளார். ஆக இதில் விநாயகர் அகவல் இல்லை என்பது நாம் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். விநாயகர் அகவல் இல்லைன்னா என்னங்க? பாம்பன் சுவாமிகள் ஓம் நாம் சிவலிங்கத்தை பார்த்தாலும் சரி, விநாயகரை பார்த்தாலும் சரி, முருகனாகவே நினைத்து மட்டுமே கும்பிடுவாராம். ஏன் கிருபானந்தா வாரியாரும் அப்படித்தான். அதனால நீங்க யாரை பார்த்தாலும், விநாயகரையே பார்த்தாலும் முருகா நினைச்சு கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா விநாயகர் கோச்சிக்க மாட்டாருங்க. சோ விநாயகர் அகவல் இல்லை என்பதால் இப்பாடலின் பொருள் உணர்ந்து படிப்பதற்காக இந்த அடியின் சிறிய இந்த வீடியோவை போட்டு உள்ளேன். இது உங்களுக்கு பிடித்திருந்தால், ஏதேனும் தவறு இருந்தால் என் கமெண்டில் தெரிவிக்கவும், கோபிக்க வேண்டாம். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் செய்யவும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் முருகா போற்றி, கந்தா போற்றி.